நீங்கள் தடுத்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் செல்லும் இடம், நீங்கள் உங்களுடைய புகலிடம் சுவனம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. அப்படி என்றால் நம் மனோ இச்சையை நாம் தடுக்க வேண்டும், நம் உள்ளத்தை மனோ இச்சையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். காரணம் இந்த மனோ இச்சை தான். அல்லாஹ் ஏன் மற்ற பாவங்களை, குற்றங்களை, குறைகளை அல்லாஹ் கூறாமல் இங்கே சுவனத்திற்கு பரிசு, சுவனத்தை அல்லாஹ் எதை கொண்டு வாக்களிக்கிறான்? நாம் இந்த ஹவா நஃப்ஸை தடுத்து கொண்டோம் என்றால், ஏன் தடுத்து கொள்ள வேண்டும் என்றால், மற்ற பாவங்களுக்கு தலையாக இருப்பது இந்த ஹவா nafs தான், இந்த மனோ இச்சை தான். பாவங்களினுடைய அது ஆணி வேர் இந்த மனோ இச்சை.